இலங்கையிலே போர் உக்கிரமடையின் இடம்பெற்ற காலத்தில் இருந்து 2009ஆம் ஆண்டில் இருந்து பெரும்பளவான புகலிட கோரிக்கையாளர்கள் படகு மூலமாக ஆஸ்திரேலியாவுக்கு வந்திருந்தார்கள்.
ஆனால் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களுக்கு நாங்கள் சொல்ல விரும்புகிறது என்னென்றால், பல நல்ல செய்திகள் இருக்கிற அதே வேளையில அவர்கள் கவனம் எடுக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு.
18 வயசுக்கு குறைந்து தனியே வந்தவர்களுக்கு முதலாக அவர்களுக்கு விசா கொடுப்பது என்று சொல்லியிருந்தார். அது ஒரு கேட்டகரி, 18 வயசுக்கு குறைந்து தனியாக வந்தவர்கள். ரெண்டாவது கேட்டகரி வந்து
கன பேர் வந்து அந்த 45 மினிட்ஸ்ல அவையோட சுச்சுவேஷனை ஒழுங்கா எக்ஸ்பிளைன் பண்ண அவைகளுக்கு முடியல. அந்த 45 மினிட்ஸ் இன்டர்வியூவை வச்சுதான் அவைகளோட முழு கேஸும் தீர்மானிக்கப்படுது. அதனால கன பேருக்கு விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டது.
என்ன 16 வருடங்கள் தங்களது பிள்ளைகள் படிக்க முடியாது, பாடசாலைக்கு போய் சரியான படிப்புகளை மேற்கொள்ள முடியாது, மேற்கல்வியை தொடர முடியாது, சரியான மருத்துவம் பெற முடியாது, அப்படி பல இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடன் வந்த ஒருவன் தான் நானும். அப்பொழுது அவர்களின் வலி எனக்கும் தெரியும்.
இலங்கையிலே போர் உக்கிரமடையின் இடம்பெற்ற காலத்தில் இருந்து 2009ஆம் ஆண்டில் இருந்து பெரும்பளவான புகலிட கோரிக்கையாளர்கள் படகு மூலமாக ஆஸ்திரேலியாவுக்கு வந்திருந்தார்கள். அவர்கள் வந்த கடற்பாதையைப் போல அங்கே வந்து நிரந்தர வதிவிட உரிமையை பெறுவதற்கும் அவர்கள் பல சவால்களை எதிர்நோக்க வேண்டியிருந்தது. பலரின் விசா கோரிக்கைகள் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தன. அவர்களின் விண்ணப்பங்கள் முறையாக ஆராயப்படவில்லை என்று பலராலும் பல குரல் எழுப்பப்பட்டு வந்தது. அந்த வகையிலே தான் நாங்கள் இப்பொழுது இந்த விசா கோரிக்கை தொடர்பாக சில முக்கியமான விடயங்களை பேசுவதற்காக நாங்கள் இன்று அதாவது இந்த நிரந்தர கோரிக்கையின் வதிவிட கோரிக்கையின் அடுத்த கட்டம் என்ன என்பதையும் இதுவரை காலமும் என்னென்ன முறையிலே நாங்கள் இதனை கடந்து வந்தோம் என்பது தொடர்பாகவும் பேசுவதற்காக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது 4 பேரை இணைத்திருக்கின்றோம். அவர்களை நான் உங்களுக்காக அறிமுகப்படுத்த வேண்டி இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஜூம் ஊடாக இணைந்திருக்கின்றார் சாரதா ராமநாதன். வணக்கம் சாரதா ராமநாதன்.
வணக்கம் வணக்கம்.
ஆம், இவர் நீண்ட காலமாக தமிழர் புனர்வாழ்வு கழகத்தில் இணைந்திருந்தார். தாயகத்திலே பணிபுரிந்திருந்தார். ஆஸ்திரேலிய தமிழர் பேரவை மற்றும் உலக தமிழர் பேரவை சார்ந்த தமிழர் சார்ந்த உரிமைக்காக குரல் கொடுப்பது மட்டுமல்லாது ஊடக பேச்சாளராக இருந்திருக்கின்றார். அதே போல அதிக நலன்புரி செயற்பாட்டாளராக இருப்பதுடன் 20 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வருகின்றார். அதே போலவே ஜெனீவாவில் இப்பொழுது சென்று அங்கே தமிழர் உரிமைக்காக ஒரு பேச்சை வழங்கியிருந்தார். அது தொடர்பாக நாங்கள் அங்கே அவரை நேர்காணல் ஒன்றை செய்திருந்தோம். அவரை நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே உள்வாங்கிக் கொண்டு அடுத்ததாக எங்களுடைய பக்கத்திலே துர்கா மற்றும் சிவா இருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும். வணக்கம் துர்கா.
வணக்கம்.
துர்கா உங்களுக்கு தெரியும், தொழில்முறை சட்டத்தரணியாகவும் இருக்கின்றார். தனது சிறிய வயதிலிருந்தே அரசியல் செயற்பாடுகள், தமிழ் சார்ந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார். உங்களுக்கு தெரியும், லேபர் கட்சியில் இணைந்து அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆலோசகராக இருந்து வருகின்றார். அது மட்டுமல்லாது கட்சியின் முக்கியமான கட்டமைப்புகளில் உறுப்பினராகவும் காத்திரமான பணியை செய்து வருகின்றார். இவர் பல விருதுகளை சின்ன வயதிலிருந்தே பெற்றவர் என்பதும் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அதே அடுத்து எங்களோட ஜூமிலே இணைந்திருக்கின்றார் பாலா விக்னேஸ்வரன் அவர்கள், எங்களுடைய அறிவிப்பாளர். அதே வேளையில் அவரும் உங்களுக்கு தெரியும், பல சமூக கட்டமைப்புகளில் இணைந்து செயற்படுபவர். ஆஸ்திரேலிய தமிழர் பேரவையின் அகதிகள் மற்றும் தூதரகங்களுக்கான செயற்பாடுகளுக்கு இயக்குநராக இருக்கின்றார். சட்ட நடவடிக்கைகள் மூலமாக பல நூற்றுக்கணக்கான புகலிட கோரிக்கையாளர்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுவதிலிருந்து காப்பாற்றியவர் என்று கூட சொல்லலாம். அரசு மற்றும் சமூக கட்டமைப்புகளின் ஊடாக புதுவரவுகள் நலன்களை பேணுவதிலும் அவர் ஆர்வம் காட்டி வருகின்றார். இவர்களை பற்றி நான் அவ்வளவு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால் உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரிந்தவர்கள். இதே வேளையில் சிவராஜா அவர் இப்பொழுது எங்களோடு அறிவிப்பாளராக வந்திருக்கிறார். இவர் புகலிட கோரிக்கையாளராக 2009ஆம் ஆண்டிலே வந்த காலத்திலிருந்தே இந்த புகலிட கோரிக்கையாளர்களோடு இணைந்து தனது செயற்பாடுகளையும் அந்த புகலிட கோரிக்கையாளர்களுக்கு தேவையான வசதிகள், அதே வேளையிலே அந்த அவர்களுக்கு எப்படி விசா எடுப்பது போன்ற விடயங்களிலே தொடர்ச்சியாக செயற்பட்டு வரும் ஒரு செயற்பாட்டாளர். தமிழர் இருக்கும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவோடு இணைந்திருக்கின்றார். ஆகவே இவர்கள் எல்லோரையும் நிகழ்ச்சிகளை இணைத்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியிலே முக்கியமாக நாங்கள் பேச இருக்கின்றது இந்த புகலிட கோரிக்கையாளர்களுக்கு இப்பொழுது ஒரு வசந்த காலம் வந்திருக்கின்றது என்று சொல்லலாமா, அல்லது எதிர்வரும் காலங்களில் எப்படி இருக்க போகின்றது என்ற விடயங்களை பற்றி தான் நாங்கள் பேச இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவது வினாவையே நாங்கள் பாலா விக்னேஸ்வரன் அவர்களிடம் கேட்கலாம் என்று இருக்கின்றேன். இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் பக்கத்தில் இருந்து இப்பொழுது ஒரு வசந்தம் வீசுவதாக அல்லது அவர்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்திருப்பதாக இது இந்த காலங்களில் பேசப்படுகின்றது. இது தொடர்பாக பாலா சொல்லுங்கள்.
ஆம், சிறப்பு விஜய், இந்த நிகழ்ச்சிக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். அதே வேளையில் நேயர்களுக்கும் வானொலியூடாக வணக்கம் சொல்வதில் மகிழ்ச்சி. ஒரு மாதத்துக்கு பின்னர் நேயர்களோடு இணைந்திருக்கிறேன் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வாய்ப்பு சிறப்பு. நீங்கள் சொன்னதைப் போலவே வசந்தம் பிறப்பதற்கான அறிகுறிகள் காலநிலையில் மட்டுமல்லாது இந்த புகலிட கோரிக்கையாளர்களின் வாழ்விலும் இருப்பதாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம். சென்ற ஆண்டின் பிற்பகுதியில் டிசம்பர் மாதத்தில் அமைச்சர் கௌரவ டோனி பர்க் அவர்கள் சில விடயங்களை எங்களுக்கு கோடு காட்டி காட்டியிருந்தார். அந்த வகையில அவர் எங்களுக்கு சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், புதிதாக வந்தவர்களுக்கு சில நல்ல செய்திகள் 12 மாதங்களுக்கு இடையில நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். அதே வேளையில அவர்களுக்கும் நல்ல செய்திகள் வரும் என்று. அந்த வகையில அமைச்சரின் இந்த ஹோம் அஃபேர்ஸ் என்று சொல்லப்படுகிற அமைச்சும் இமிகிரேஷனுக்கான அமைச்சும் சேர்ந்து நடாத்துற அந்த முயற்சியில பல நல்ல செய்திகள் வர தொடங்கி இருக்கின்றன என்றது நாங்கள் நிச்சயமாக சொல்லலாம். அது பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பேச இருக்கிறோம். ஆனால் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களுக்கு நாங்கள் சொல்ல விரும்புகிறது என்னென்றால், பல நல்ல செய்திகள் இருக்கிற அதே வேளையில அவர்கள் கவனம் எடுக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு. அந்த வகையில லைவா இந்த ப்ரோக்ராமை மற்றவர் கேட்கறது நல்லதுன்னு நினைச்சா உடனடியாகவே இந்த செய்தி பொருத்தமானவர்களுக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொல்லணும் என்று விரும்புகிறோம். நிறைய விஷயங்களை பேச இருக்கிறோம். ஆனால் ஆரம்ப கருத்தாக நான் சொல்வது, டிசம்பர் மாதம் அமைச்சர் வாக்குறுதி அளித்தபடி பல நல்ல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன என்றதுதான். நன்றி விஜய்.
ஆம், அந்த ஆரம்பத்தை தந்திருந்தீர்கள். இப்ப பல நல்ல செய்திகள் வந்திருப்பது என்பதை அறிய தந்ததுக்கு நன்றிகள். அதே வேளையிலே இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் வந்து 2009ஆம் ஆண்டிலிருந்து தான் கூடுதலாக வர தொடங்கினார்கள் கப்பலூடாக. அந்த விடயங்கள் எல்லோரும் அறிந்த உண்மை. அந்த வகையில் இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் இந்த என்னென்ன கேட்டகரிஸில் இருக்கின்றார்கள் என்று சொல்ல முடியுமா சாரதாக்கா? அதாவது இவர்கள் வித்தியாசமான வகைகளிலே அப்ளிகேஷன்ஸை வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல வயது அடிப்படையில் கூட அவர்களை பிரித்திருக்கின்றார்கள். அரசாங்கம் எந்த வகையை அடிப்படையாக வைத்து விசாக்களை வழங்குகின்றார்கள்?
நீங்க சொன்னீங்க நல்ல நியூஸ் வந்திருக்கிறது அகதிகளுக்கு. உண்மையாக 2022ஆம் ஆண்டு லேபர் கட்சி பவருக்கு வந்தவுடனே முதலாக அவர்கள் விசா கொடுத்தது வந்து டெம்பரரி ப்ரொடெக்ஷன் விசா அல்லது ஷெப் விசான்னு ஒரு டெம்பரரி விசால இருந்தவர்களுக்கு பெர்மனன்ட் ரெசிடென்சி கொடுத்தார்கள். அதுதான் ஃபர்ஸ்டாக வந்த அகதிகளுக்கு வந்த முதல் குட் நியூஸ். பல வருடங்களாக அவர்கள் டெம்பரரி விசால இருந்தவர்கள், அவர்களுக்கு இப்ப பெர்மனன்ட் ரெசிடென்சி கிடைச்சி அவர்கள் ஃபேமிலிஸையும் இப்ப ஸ்பான்சர் பண்ணி எடுத்திருக்கிறார்கள். சிட்டிசன்ஷிப்புக்கும் அப்ளை பண்ணி பலருக்கு சிட்டிசன்ஷிப் கிடைத்திருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு இந்த விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டவர்கள், ஃபாஸ்ட் ட்ராக் ப்ரோசஸ்ல ரிஜெக்ட் பண்ணப்பட்டவர்கள் இங்க ஒரு கிட்டத்தட்ட 13 வருடங்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த ஃபாஸ்ட் ட்ராக் ப்ரோசஸை பற்றி பேசி கதைப்போம். ஆனா முதலாக அதுல ரிஜெக்ட் பண்ணப்பட்டவர்கள் பல பிரிட்ஜிங் விசால அப்படி கனகாலமா இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நிரந்தர விசா கிடைக்கவில்லை. மினிஸ்டர் எங்களோட கதைச்ச பொழுது சொன்ன அவர் அது நல்ல ஒரு நியூஸ் எங்களுக்கு தந்திருந்தார். இந்த கேட்டகரிஸ் என்னென்றால் 18 வயசுக்கு குறைந்து தனியே வந்தவர்களுக்கு முதலாக அவர்களுக்கு விசா கொடுப்பது என்று சொல்லியிருந்தார். அது ஒரு கேட்டகரி, 18 வயசுக்கு குறைந்து தனியாக வந்தவர்கள். ரெண்டாவது கேட்டகரி வந்து 18 வயசுக்கு குறைந்த ஒருவரை கூட்டிக் கொண்டு வந்த குடும்பங்கள், அவர்களை அடுத்ததாக பார்ப்பது என்று சொல்லியிருந்தார். அடுத்தது வந்து தனியாகவோ அல்லது குடும்பமாகவோ 18 வயசுக்கு மேற்பட்ட ஆட்கள் வந்திருந்தால் அது இன்னும் ஒரு கேட்டகரி. நாலாவது கேட்டகரி வந்து பப்புவா நியூ கினி அல்லது நாருல இருந்து அவர்களை சேர்த்து வைத்தவர்கள், அது வந்து நாலாவது கேட்டகரி. இப்ப ஃபாஸ்ட் ட்ராக் ப்ரோசஸ் வந்து ஒரு கடினமான ப்ரோசஸ். அதை பற்றி துர்கா தான் சொன்னால் நல்லா இருக்கும். துர்கா?
நிச்சயமாக அந்த ஃபாஸ்ட் ட்ராக் பற்றி எல்லோருமே பேசுவது வழமை. இது என்ன என்ற விளக்கம் அல்லது இது எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது, இந்த ப்ரோசஸில் ப்ரோசஸ் தொடர்பான முழுமையான விளக்கத்தை துர்கா தர முடியுமா?
ஓம், நிச்சயமாக. 2014ஆம் ஆண்டு இறுதியில அபட் கவர்மெண்ட் இந்த 2012ஆம் ஆண்டு ஆகஸ்ட்ல இருந்தும் ஜனவரி 2014 ஆண்டான அந்த 2 வருஷத்துக்குள்ள ஆஸ்திரேலியாவுக்கு போட்ல வந்த ஆட்களை கெதியா ப்ரோசஸ் பண்றதுக்கு லெகசி கேஸ் லோடுன்னு சொல்லுவோம். இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த ப்ரோசஸ் என்னன்னா, நீங்க போட்டால இறங்கி வரைக்குள்ள உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ வரும். அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு கேஸ் ஒர்க்கர் டிபார்ட்மெண்டால வந்து உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ எடுப்பினம் ஒரு 45 நிமிடங்கள். அதுல உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டரோ இன்டர்பிரிட்டர் இருப்பினம். இந்த கேள்விகள் ஒரு செட் கேள்விகள், எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி ஒரு 12 கேள்வி இருக்கலாம். ஆனா அந்த கேள்வி கேட்க அதை டிரான்ஸ்லேட் பண்ணி நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அது எல்லா கேள்வியும் அந்த டைம்ல கேட்கப்படாது. அதுவும் உங்களுக்கு ஒரு சட்ட ஆலோசகர் இருக்க மாட்டினம், ஒரு லோயர் இருக்க மாட்டினம். உங்களுக்கு எப்படி எதை என்ன சொல்லணும்னு அந்த சுச்சுவேஷன்ல தெரியாது. என்ன எவிடன்ஸ் காட்டணும், கதைக்கலாம் என்றதும் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். நிறைய பேருக்கு அப்படி இருந்தது. நீங்க போட்ல இருந்து வந்திருக்கிறீங்க, ஊர்ல ஜெனசைட் நடந்திருக்கு, உங்களுக்கு ஒரு பயம் இருக்கலாம். அந்த போர் கடைசியில நீங்கள் எப்படி இன்வால்வ்டா இருந்த நீங்கன்றத வெளிப்படையா கதைக்கலாமா இல்லையான்றது வந்து ஒரு லோயர் சொல்லி கதைச்சு உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்தா, லீகல் அட்வைஸ் கொடுத்தாதான் உங்களுக்கு அது தெரியும். இப்ப கன பேர் வந்து அந்த 45 மினிட்ஸ்ல அவைல்ட சுச்சுவேஷனை ஒழுங்கா எக்ஸ்பிளைன் பண்ண அவளுக்கு முடியல. அந்த 45 மினிட்ஸ் இன்டர்வியூவை வச்சுதான் அவளோட முழு கேஸும் தீர்மானிக்கப்படுது. அதனால கன பேருக்கு விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டது. அந்த ரிஜெக்ட் பண்ணப்பட்டதுக்கு பிறகு அவைல் AAT, IAA என்ற ட்ரைபியூனல்களுக்கு போய் அங்க அதை வந்து சரி பார்க்கறதுக்கு, அதை பற்றி கதைக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தது. ஆனா அந்த ப்ரோசஸே எங்கள்ட சட்டத்துக்கு அப்பாற்பட்டது, ஆஸ்திரேலியன் சட்டத்துக்கு. அந்த ப்ரோசஸை நாங்க ஒழிக்கணும்ன்றது தான் லேபர் பார்ட்டி எதிர்க்கட்சியா இருக்கைக்குள்ள எங்களை ஒரு பாலிசியா நாங்க கொண்டு வரணும்னு எங்களோட கட்சிக்குள்ள நாங்க ஒரு குரூப்பா விரும்பினாங்க.
என்ன காரணத்துக்கு அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சது? கூடுதலான மக்கள் வந்ததுனால அல்லது என்ன?
மக்கள் வந்ததால. சிலாக்கள் வந்து மேனஸ், நாரு அப்படியான தீவுகளுக்கு பெர்மனண்டாவே ஒரு ரிஸ்க் குரூப் அனுப்பப்பட்டவர்கள். சிலாக்கள் மெயின் கண்ட்ரின்னு சொல்றது மெயின் லேண்டுக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு வரப்பட்டவை.
மெயின்லேண்ட்.
அதுல வந்து அந்த காலகட்டங்கள்ல கணக்க மெனி தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள், நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தவை. ஸோ அது லெகசி கேஸ் லோடு கணக்க பேர் ப்ரோசஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரைக்குல இந்த ப்ரோசஸை எடுத்து நடத்தினவை. அதை வந்து அபட் கவர்மெண்ட், லிபரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த ப்ரோசஸ். இது வந்து ஒரு சட்டத்துக்குள்ள வச்சு கொண்டு வந்த ப்ரோசஸ் என்றபடியா அதை வந்து ஒரு அரசாங்கம் வந்துதான் ஒழிக்க முடியும். ஸோ இந்த சட்டம் வந்து Migration and Maritime Powers Amendment Resolving the Asylum Legacy Caseload Act 2014 என்ற ஒரு சட்டம். அந்த காலகட்டத்தில் லேபர் கட்சியில எங்களுக்கு லோவர் ஹவுஸ்ல எம்பிஸ் இருக்கல, நம்பர்ஸ் இருக்கல இது புஷ் பண்றதுக்கு. ஏன்னா லிபரல் பார்ட்டி பவர்ல மெஜாரிட்டியில இருந்ததால. So, அதுவும் ஒரு சட்டம் நாங்கள் முன்னெடுத்து வைக்கிறோம்டா, பார்லிமெண்ட்ல ஒரு சட்டம் கொண்டு வாரண்டா ஒரு சில வித்தியாசமான விதங்கள்ல செய்யலாம். ஆனா லேபர் கட்சியில எப்படி நாங்க செய்யறாங்கண்டா, இதை வந்து ஒரு திட்டமா எங்களோட கட்சிக்குள்ள கொண்டு வரணும். ஸோ ஒரு பிரான்ச்ல இருந்து இது உருவாகி ஒரு பிரான்ச்ல இது கோரிக்கையாக போய் 2000 பிரான்ச்சுகள் இருக்கின்றன. அந்த பிரான்ச் வந்து எங்களோட ஃபெடரல் பாலிசி ஃபோரத்துக்கு இது அனுப்பப்படும். அந்த ஃபெடரல் பாலிசி ஃபோரம் வந்து 2000 உறுப்பினர்கள் வார எங்களோட நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல இதை வந்து ஒரு கோரிக்கையா ஒரு பாலிசியா கொண்டு வரப்படும். அதுல 2000 டெலிகேட்ஸ் அந்த எங்களோட நாடு ஃபுல்லா இருக்கிற லேபர் பார்ட்டி உறுப்பினர்கள் சார்பா ஓட் பண்ணுவினம், இதை வந்து நாங்க திட்டமா எடுக்கிறோமோ இல்லையோன்னு. அது திட்டமா எடுக்கப்பட்டு எலெக்ஷனுக்கு ஒரு ப்ராமிஸா கொண்டு வரணும். அந்த நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல ஒரு திட்டமா எடுக்கப்பட்டால் அது வந்து எலெக்ஷன் ப்ராமிஸா வரும். எலெக்ஷனை ப்ராமிஸா வந்தாலும் நாங்கள் அந்த எலெக்ஷன் வின் பண்ணணும். அந்த எலெக்ஷன் வின் பண்ணி அந்த 300க்கு மேலான பாலிசிஸ்ல ஒரு பாலிசியா இருக்கும். அதுலயும் நாங்கள் ப்ரெஷர் கொடுத்து தான் அதை வந்து நீங்கள் முன்னெடுத்து வச்சு இந்த சட்டத்தை மாத்துங்கோ, இந்த சட்டத்தை கொண்டு வாங்கோன்னு சொல்லலாம். அதுவும் மைக்ரேஷன் லோன்றது வந்து எங்களோட கட்சிகளுக்கூடாக வார திட்டங்களும் அரசாங்கங்கள் கொண்டு வர திட்டங்களுமா தான் இருக்கும். மக்களால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கொண்டு வரது கஷ்டம் அது. ஸோ இது வந்து 9 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு குரூப்பா நாங்கள் கொண்டு வந்த நாங்க. முதல் 3 ஆண்டுகளும் நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல இது தோல்வி அடைஞ்சது, ஓட் கிடைக்கல. அதுல வந்து நாங்கள் நாலு கோரிக்கைகள் இட்ட நாங்க. முதலாவது வந்து இந்த ஃபாஸ்ட் ட்ராக் ப்ரோசஸை ஒழிக்கணும். அந்த டிபிவி ஷெவ் என்று லிபரல் கவர்மெண்டா கொண்டு வந்த டெம்பரரி விசா, ரெஃப்யூஜியா நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் போட்டில் வந்ததால உங்களுக்கு பெர்மனன்ட் விசா கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு சட்டம் இருந்தது. டெம்பரரி ப்ரொடெக்ஷன் விசா இல்லாட்டி ஷெவ் 5 வருஷ விசா, 3 வருஷ விசா என்ற அமைப்புல தான் நீங்க இருக்கணும் என்றது திட்டத்துல. அதை நாங்கள் ஒழிக்கணும், பெர்மனன்ட் விசா கொண்டு வரணும். மூன்றாவது, இந்த ஃபாஸ்ட் ட்ராக் ப்ரோசஸால பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு தீர்வு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அண்ட் நாலாவது, நௌரு, மனஸ் என்ற தீவுகள்ல அந்த டைம்ல 4-5 ஆண்டுகளாக எல்லாம், இப்ப 10 ஆண்டுகளுக்கு 13 ஆண்டுகள் இருக்கிற மக்களை வந்து மெயின்லேண்டுக்கு கொண்டு வந்து அவைகளுக்கு ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் அப்ளை பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்ன்றது. அந்த கோரிக்கைகள் தான் கோரிக்கைகள் கொண்டு போனாங்க. ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸ் அது ரிஜெக்ட் ஆனது. ஃபோர்த் இயர் அக்செப்ட் பண்ணப்பட்டு நாங்க வின் பண்ணினாங்க. ஆனா அந்த எலெக்ஷன் நாங்கள் தோத்துட்டோம் 2019ல. பிறகு அடுத்த வருஷம், அடுத்த வருஷம், அடுத்த வருஷம்னு கொண்டு வந்து 2021 எலெக்ஷனுக்கு இது வந்து எலெக்ஷன் ப்ராமிஸா கொண்டு வரப்பட்டது. அது கொண்டு வரப்பட்டு 2023 ஸ்டார்ட்ல வந்து இந்த டிபிவி ஷெவ் ஒழிக்கப்பட்டு பெர்மனன்ட் விசாக்கள் கொடுக்கப்பட்டன. 20,000 மக்களுக்கு மேல அந்த விசாக்கள் பெற்றவர். அதுக்கு பிறகு லாஸ்ட் இயர், போன வருஷம் ஃபாஸ்ட் ட்ராக் ப்ராசஸ் ஒழிக்கப்பட்டது.
ஃபாஸ்ட் ட்ராக் ப்ராசஸ் இப்போ அவர்கள் வராத காரணத்தினால அது இருந்தால் என்ன, இப்போ இல்லாட்டினா இப்போ எங்களோட மக்கள் வருவதில்லை, ஆனால் மற்ற நாட்டுக்காரருக்கு இது பயனுடையதாக இருக்கும்.
போட்டுகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா இந்த மீடியா பேன் என்றபடியா நிறைய மீடியாக்கு தெரியாது. போன வருஷமும் ஜூன் மாதம் 75 பேர் போட்ல வந்த வேலை ஸ்ரீலங்கால இருந்து அந்த போட் திருப்பப்பட்டது. போட் டேர்ன் பேக் பாலிசி வந்து இன்னும் இருக்கு. ஸோ இந்த ஆபரேஷன் சவரன் பார்டர்ஸ் என்ற அந்த பெரிய சட்டம் இருக்குல்ல, நீங்க போட்ல வந்தா இந்த நாட்டுல உங்களுக்கு பெர்மனண்டா இருக்கலாதுன்றது, அந்த சட்டம் மாறல. லேபர் கட்சி வந்து மாறல, அது மாற போறதும் இல்லை.
அது இருக்கு இப்போ.
ஆனா 13 14 ஆண்டுகளாக இந்த நாட்டுல இருந்து இந்த ஃபாஸ்ட் ட்ராக்கால பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுற மக்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும்ன்றது கான்ஸ்டிடியூஷன்ல மினிஸ்டருக்கு ஒரு பவர் இருக்கு, எக்ஸிகியூட்டிவ் பவர். அவர் சைன் பண்ணி ஒரு ஆட்களுக்கு விசா கொடுக்கிறதோ அந்த விசாவை திருப்பி எடுக்கிறதோ அவருக்கு அந்த பவர் இருக்கு. அதெல்லாம் கொண்டு வந்தோம்.
அப்ப இப்பொழுது இந்த ஃபாஸ்ட் ட்ராக்கை அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் இப்பொழுது மினிஸ்டரோடாக வந்து பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டவர்களுக்கான விசாக்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன.
கண்டிப்பாக. ப்ரொஃபசர் மேரி கிராக் என்ற மாதிரி கன பேர் எங்களோட குரூப்ல ஒர்க் பண்றாக்கள். ஸ்பெஷலி இந்த குழந்தைகளோட வந்தவர்களும் ஃபேமிலியா குழந்தைகளாக வந்தவர், குழந்தைகளானா அண்டர் 18ஆ வந்தாக்கள், 18 வயது குறைய வந்தாக்களுக்கு எங்கட சட்டப்படி அவையில வந்து இவ்வளவு வருஷத்துக்கு பிறகு நீங்கள் சோதிக்க இயலாது, அவையில வந்து ஒரு கோர்ட்லயோ நீங்க வந்து விசாரணை செய்ய இயலாது. ஸோ அவைகளுக்கு நீங்க டிரெக்டா விசா கொடுக்கணுமென்றது ஒரு கோரிக்கையா இருந்தது. அது வந்து டிசம்பர் 2023ல இருந்து ஆப்கானிஸ்தான் ஆட்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி இந்த அரசாங்கம் செய்து கொண்டு வருது.
ஆம், சிவா, நாங்கள் இந்த அதாவது இப்பொழுது இந்த விசா கிடைப்பதற்காக பலரும் பல வடிவங்களிலே முயற்சிகளை செய்து வந்தார்கள். அந்த வகையிலே நீங்களும் இதில் ஒரு செயற்பாட்டாளராக இணைந்திருக்கின்றீர்கள் என்பது தெரிந்த விடயம். அந்த வகையிலே இந்த குடிவரவு குடி அகழ்வு அமைச்சரோடு அல்லது உதவி அமைச்சரோடு சில கூட்டங்களை ஒழுங்குபடுத்தினீர்கள். அதனுடான பெற்ற பெறுபேறுகள் அல்லது அதை எவ்வாறு செய்தீர்கள், அது இந்த ப்ராசஸில் எவ்வாறு ஒன்று சேர்க்கப்பட்டதுன்னு சொல்ல முடியுமா?
நிச்சயமாக. வணக்கம் தாயம் ஒளிபரப்பு நேயர்களுக்கும் வணக்கம் விஜய் எல்லோருக்கும். நிச்சயமாக நல்ல ஒரு வினா. அந்த வினா அந்த சந்திப்புகள் வந்து வெறுமன சந்திப்புகளாக இடம்பெறவில்லை. பல முயற்சிகளுக்கு அப்பால் எங்களது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டுதான் அந்த சந்திப்புகள் நடைபெற்றது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி வந்து சிட்னியிலிருந்து கேன்பராயை நோக்கி ஒரு நடைப்பயணத்தை ஆரம்பித்தார்கள். அந்த நடைப்பயணத்தின் ஊடாக வந்து 26 ஆளும் கட்சி எதிர்க்கட்சி எம்பிக்களை பாராளுமன்றத்தில் சந்தித்தோம். அதே மாதிரி நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் ஒரு சில அமைச்சர்களை சந்தித்தோம். அதே மாதிரி திரும்பி வந்த பிறகும் நாங்கள் பலவரை சந்தித்தோம். ஒட்டுமொத்தமாக 33 ஆளும் கட்சி எதிர்க்கட்சி அமைச்சர்களை சந்தித்தது மட்டுமல்லாமல் அந்த 15 வருடங்களாக வந்து எமது உறவுகள் இங்கே பட்டு கொண்டிருக்கின்ற துன்பங்களை வந்து நாங்கள் ஒரு ஆவணங்களாக பெற்று அந்த ஆவணங்களை எல்லோருக்கும் கிடைக்கிற மாதிரி வந்து வேலை திட்டங்கள் செய்து நாங்கள். அப்போ அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்ற போது நாங்கள் மீடியாக்கள் அந்த விடயங்களை கொண்டு வந்து சேர்ப்பது, இங்கே உள்ள பொதுமக்களுக்கு அதை கொண்டு வந்து சேர்ப்பது, அதே மாதிரி அரசியல் கட்சிகள், சமய தலங்கள் போன்றவற்றிற்கு எல்லாத்துக்கும் அந்த விடயங்களை வந்து கொண்டு போய் சேர்ப்பதற்காக கடும் பாடுபட்டோம். அவ்வாறு பாடுபட்டு அதன் தொடர்ச்சியாக அவர்கள் நடந்து முடிந்து நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வந்து பாராளுமன்றத்தில் போயிட்டு நாங்கள் எல்லாம் முடிச்சு வந்த பிற்பாடு நாங்கள் அந்த நடந்த பெண்களுக்கும் கூறியிருந்த நாங்கள் நிச்சயமாக இதை நாங்கள் இந்த நடையோட மட்டும் விட்டுவிட போறது இல்லை.
நிச்சயமாக தொடர்ந்து எல்லோருக்கும் விசா கிடைப்பதற்காக நாங்கள் பல முயற்சிகளை மேற்கொள்ளுவோம் என்று சொல்லியிருந்த நாங்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் நானும் துர்காவும் வந்து ஆரம்ப கட்டத்தில் இருந்து நாங்கள் அந்த தொழிலாளர் கட்சியின் ஒரு உறுப்பினர்களாக இருக்கின்றோம். பிறகு இப்பொழுது சாரதாக்காவும் அதன் உறுப்பினராக இருக்கின்றார். அப்போ நாங்கள் இந்த இதுகளை பயன்படுத்தி நாங்கள் தனிப்பட்ட ரீதியான சந்திப்புகளை வந்து முதலில் மேற்கொண்டு நாங்கள் அமைச்சர்களுடன் துணை அமைச்சர்களுடனான சந்திப்புகளை ஏற்படுத்தி எங்களுக்கு ஒரு எங்களுடைய லீடர்ஸோட நாங்கள் ஒரு சந்திப்பை ஏற்படுத்த விரும்புகிறோம் என்று சொல்லி ஒரு கோரிக்கையில வந்து முன்விட்டாங்க. அந்த கோரிக்கையின் காரணமாகத்தான் நாங்கள் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி துணை இமிகிரேஷன் துணை அமைச்சரை வந்து நாங்கள் வந்து சந்திச்சினாங்க. அதுக்கு வந்து டாக்டர் ஆண்ட்ரூ ஷால்டன் அவர்களும் வந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்தார். அவருடைய காரியாலயத்தில் தான் இந்த சந்திப்பு வந்து நடந்தது. அந்த சந்திப்பிலே எங்களுக்கு ஒரு 50 வீதமான ஒரு நம்பிக்கை எங்களுடைய அணிக்கு வந்து கிடைத்து விட்டது. ஏனென்றால் எங்களுக்கு தெரிந்துவிட்டது, அவர்கள் உறுதியான எந்த விடயத்தையும் எங்களுக்கு சொல்லாட்டியும் ஒரு சில விடயங்களை எங்களுக்கு அந்த இடத்திலேயே நாங்கள் சொல்லியிருந்தார்கள். அப்ப நாங்கள் அதை வெளியில வந்து யாருக்கும் தெரியப்படுத்தவில்லை. ஏனென்றால் அது அவர்களின் கோரிக்கையாக இருந்தது. அது சம்பந்தமா எங்கள் நண்பர்கள் பின்பு கதைப்பார்கள். அதே மாதிரியான ஒரு கோரிக்கையை வந்து அமைச்சருடனான ஒரு அரசியல் விவாத இடத்தில் வந்து நானும் துர்காக்காவும் அதே நேரத்தில் வந்து எங்களோட நடந்த ஒரு சில பேரும் அந்த இடத்தை அண்மித்திருக்கிற ஆட்களையும் சந்தித்து நாங்கள் ஒரு கோரிக்கையை வந்து அங்கேயும் விடுத்து நாங்கள் இப்படி சந்திக்க விரும்புகிறோம் என்று சொல்லி, அதன் அடுத்த கட்டமாக வந்து கடந்த 9 வருடங்களாக சாலிசிட்டு எம்பி ரைட், அப்போ அவாவோட வந்து நான் தொடர்ச்சியாக வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நான் பாராளுமன்றத்திலையும் வந்து அவ வந்து சந்திச்சவங்களை அதே நேரத்தில் வந்து இங்கேயும் பல சந்திப்புகளை நாங்கள் மேற்கொண்ட நாங்கள் அவாட்டையும் வந்து எங்களோட அணி வந்து தொடர்ந்து வந்து கோரிக்கைகள் விட்டிருந்தது. நாங்கள் வந்து குடியுரிமைத்துறை அமைச்சரை வந்து சந்திக்க விரும்புகிறோம் என்று சொல்லி கடந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அவாவின் காரியாலயத்தில் தமிழ் லீடர்ஸை வந்து நீங்கள் கொஞ்சம் பேர் சந்திக்கலாம் என்ற ஒரு கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டது அந்த இடத்துல. அப்பொழுது நான் எங்கள்ட அணி வந்து ஒரு தீர்மானத்தை வந்தது. இந்த பிள்ளைகள் வந்து நடந்தவை இங்கே இருந்து. அப்போ அவர்களுக்கும் அந்த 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 வலி வந்து அவர்களுக்கு தான் தெரியும். அந்த என்ன 16 வருடங்கள் தங்களது பிள்ளைகள் படிக்க முடியாது, பாடசாலைக்கு போய் சரியான படிப்புகளை மேற்கொள்ள முடியாது, மேற்கல்வியை தொடர முடியாது, சரியான மருத்துவம் பெற முடியாது, அப்படி பல இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடன் வந்த ஒருவன் தான் நானும். அப்பொழுது அவர்களின் வலி எனக்கும் தெரியும். ஆகவே நாங்கள் என்ன ஒரு தீர்மானத்துக்கு வந்தோம் என்று சொல்லி சொன்னால், நிச்சயமாக இந்த நடந்தவர்களையும் நாங்கள் அந்த குழாமில் இணைக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்துக்கு வந்தோம். தீர்மானத்துக்கு வந்து நாங்கள் பல பிரயத்தனத்தை மேற்கொண்டுதான் அவர்கள் சரி நீங்கள் 4 பேரை கூட்டிக் கொண்டு வாங்க, நாங்கள் சொன்னோம் இல்லை எங்கள்கிட்ட 10க்கு மேற்பட்டவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லி அவர்களை நாங்கள் நிற்க வைப்போம் அப்படி என்றெல்லாம் சொல்லித்தான் இந்த சந்திப்பை வந்து ஏற்படுத்தி நாங்கள் அங்கே போய் சந்திப்புகளை மேற்கொண்டு நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் பேசுவோம் அடுத்தவர்களிடமும் வினாக்கள்.
இதேவேளை